கர்த்தரும் இரக்கம் மகிமை நிறைந்தத தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் மகிமையான மகிழ்ச்சிக்குரிய காரியங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனம். கர்த்தாவே, என்னை வெட்கத்திற்கு உட்பட பண்ணாதேயும் என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை இந்த சங்கீதக்காரன் ஏறெடுப்பதை காண முடிகிறது. அவன் எதனாலே இவ்வளவு தைரியமாக தேவ சமூகத்திலே என்னை வெட்கப்படுத்திராதீங்க அப்படி என்று சொல்லுகிறான் என்றால், அவன் தேவனுடைய கற்பனைகள் மேலும் அவர் அவை தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்த மகத்துவமான செயல்களின் பேரிலும் மிகவும் பற்றுதலுடையவனாக காணப்படுவதை நாம் அங்கே காண முடிகிறது. தேவனையும் நம் விசுவாசிக்கிறான். தேவ பிள்ளைகளுக்கு தேவன் செய்த மகத்துவமான காரியங்களையும் அவன் விசுவாசிக்க ஆரம்பிக்கிறான். இப்பொழுது இந்த விசுவாசத்தோடு தன்னுடைய வாழ்வை அவன் கவனித்து பார்க்கும்போது வாழ்வுக்கு எந்தெந்த பகுதிகளிலே தேவனுடைய தொடுதல் தேவைப்படுதோ படுகிறதோ, எந்த எந்த இடங்களிலே தேவனுடைய அற்புதங்கள் தேவைப்படுகிறதோ, எந்தெந்த இடங்களிலே தேவ மகத்துவங்கள் கிரியைகள் தேவைப்படுகிறதோ, அந்த காரியங்களுக்காக தேவ சமூகத்திலே ஆண்டவரே, என்னை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நெருக்கங்கள் என் வாழ்க்கையிலே சூழ்ந்திருக்கிறது, ஆனால் நான் உம்முடைய உம்மையும் விசுவாசிக்கிறேன், நீர் செய்கிற பரிசுத்தவான்களுக்கு செய்கிற அற்புதங்களையும் விசுவாசிக்கிறேன், என்னுடைய வாழ்விலே நான் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்ய வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து ஜெபிப்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆமை ஜெபங்கள் உறுதியோடு இருக்க வேண்டும் என்றால் தேவனை முதலாவது எல்லாம் அவர் செய்வார் என்கிற ஆமை நம்பிக்கையோடு கூட விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர் தேவ ஆமை தேவனை நம்பி தேவனுக்குள் வாழ்ந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை போன்று பாடுகளுக்குட்படும் பொழுது அவர்களுக்கு செய்திருக்கிற அதிசயங்களையும் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தோடு கூடிய அமை ஜபந்தான் தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு மகத்துவமான காரியங்களை அமை நம்முடைய வாழ்விலே திருப்பி கொண்டு வரும். நாம் வெறுமையாய் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறது அல்ல, விசுவாசத்தோடு அமை அல்லது பரிசுத்தவான்களில் செய்ய நடப்பித்த அந்த மகத்துவமான கிரியைகளை அறிவிக்கிற அறிவோடு எனக்கும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார் என்கிற எதிர்பார்ப்போடு நாம் தேவனை அண்டிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை வெட்கத்திற்கு உட்பட உட்பட பண்ணாதேயும் என்று அவன் நாம் தேவ சமூகத்திலே அவன் ஆண்டவரை போர் பார்த்து கெஞ்சுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு அப்படி அந்த ஜெபங்கள் ஆரோக்கியமுள்ளதாக இருக்கிறபடினாலே தேவனுடைய பதிலும் மிகவும் தெளிவாகவும் வேகமாகவும் கிடைக்கிறதை கிடைத்திருப்பதை கிடைக்கிறதையும் நாம் காண்கிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே நாமும் இந்த பரிசுத்தவானைப் போல அவன் தேவனையும் தேவனுடைய ஜனங்கள் வாழ்க்கையிலே தேவன் நடப்பித்த கிரியைகளை விசுவாசித்து அவைகளை என் வாழ்க்கையிலும் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் இருப்போம். தேவன் நம்மிலும் பெரிதானவைகளை செய்து நம்மையும் சாட்சியாக மாற்றுவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே, உம்முடைய இரக்கத்தின்படி உம்முடைய கிருபையின்படி கர்த்தர் எங்களை நடத்துகிறீர், அதற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னும் எங்கள் வாழ்விலே மகத்துவமான தேவ கிரியைகளை காண, மகத்துவமான தேவ செயல்களை காண இந்த சங்கீதக்காரனைப் போல தேவனையும் விசுவாசிக்க வேண்டும். பரிசுத்தவான்களில் அமை தேவ நடப்பித்த கிரியைகளையும் விசுவாசிக்க வேண்டும். அதோடு கூட அமை தைரியமாய் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாய் ஜெபிக்கிறவராய் எங்களை மாற்றுவீராக. தகப்பனே, ஆண்டவரை, இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு கூடிய ஜெபம் தேவனிடத்திலிருந்து நாங்கள் எந்த இடத்திலும் வெட்கப்படாதபடியான பதிலையும் பலனையும் பெற்றுக்கொள்ள ஏதுவாகுமே. நீர் அப்படியே நடத்தும். வருஷத்தின் நாட்களிலே நாங்கள் எல்லா விஷயத்திலும் பலனையும் பதிலையும் பெற்றுக்கொள்ள இப்படிப்பட்ட அர்ப்பணமுள்ள ஜெப வாழ்வை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.